பழனியில் வனப்பகுதியில் இறந்த யானையின் தந்தத்தை கடத்திய 3 நபர்கள் கன்னிவாடியில் கைது. 1 கோடி பேரம் பேசிய போது வனத்துறையினர் பிடித்தனர். ஞாயிற்றுக்கிழமை இரவு 8 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் மாவட்டம் பழனியை அடுத்த பண்ணைக்காடு பகுதியைச் சேர்ந்தவர் ராமு. மலைவாழ் பழங்குடி இனத்தைச் சேர்ந்த ராமு தேன் சேகரிப்பதற்காக அடர்ந்த வனப்பகுதியில் சென்று வருவது வழக்கம். கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் வனப்பகுதிக்கு ராமு சென்ற போது அடர்ந்த வனப்பகுதிக்குள் இறந்த யானை ஒன்று கிடந்துள்ளது. யானை இறந்ததை வனத்துறையிடம் தெரிவிக்க வேண்டிய ராமு அதனை மறைத்து யானையின் தந்தத்தை எடுத்து வந்து வீட்டில் வைத்துள்ளார். கடந்த ஒரு மாதமாக யானை தந்தத்தை யாரிடம் விற்பது என்பது தெரியாமல் ராமு வீட்டில் வைத்திருந்த நிலையில் திண்டுக்கல் மாவட்டம் கன்னிவாடியைச் சேர்ந்த சோமசுந்தரம் என்பவரிடம் யானை தந்தம் இருப்பதை கூறி அதனை விற்பனை செய்ய உதவுமாறு சோமசுந்தரத்திடம் உதவி கேட்டுள்ளார். சோமசுந்தரம் யானை தந்தத்தை விற்பனை செய்ய மேலும் தனக்கு தெரிந்த வயலூரைச் சேர்ந்த கணேசன் என்பவரை தொடர்பு கொண்டு உள்ளார். பல இடங்களில் யானை தந்தத்தை விற்பனை செய்ய முயன்றுள்ளனர். இந்த நிலையில் யானை தந்தத்தை விற்பனை செய்வது தொடர்பாக தமிழ்நாடு வனம் மற்றும் வன உயிரியல் குற்றத்தடுப்பு பிரிவு தனிப்பிரிவுக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதனை அறிந்து கொண்ட வனத்துறையினர் கணேசன் மற்றும் சோமசுந்தரத்தை தொடர்பு கொண்டு யானை தந்தம் வாங்குபவர்கள் போல் நடித்து பேரம் பேசியுள்ளனர். அப்போது 1 கோடி ரூபாய் பணம் கொடுத்தால் 2 தந்தங்களை தருவதாக வனத்துறை அதிகாரிகளிடம் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் திண்டுக்கல் மற்றும் கொடைக்கானல் மாவட்ட உதவி வன அலுவலர் சக்திவேல் மற்றும் நர்மதா ஆலோசனையின் பேரில் வனத்துறையினர் யானை தந்தத்துடன் கன்னிவாடிக்கு கணேசன் மற்றும் சோமசுந்தரத்தை வரவழைத்து வனத்துறையினர் யானை தந்தத்துடன் கைது செய்தனர். வனத்துறை அதிகாரிகள் நடத்திய விசாரணையில் யானை தந்தம் பழனி வனப்பகுதியில் இருந்து எடுக்கப்பட்டது எனவும் பண்ணைக்காடு பகுதியைச் சேர்ந்த ராமு யானை தந்தத்தை எடுத்து வந்து விற்பனை செய்ய முயன்றதும் தெரிய வந்தது. பழனிக்கு வந்த வனத்துறையினர் ராமுவை கைது செய்து யானை தந்தம் எங்கிருந்து எடுக்கப்பட்டது என்பதை அறிந்து வனப்பகுதிக்குள் ராமுவை அழைத்துச் சென்றனர். அப்போது அடர்ந்த வனப்பகுதிக்குள் யானை இறந்து கிடந்ததற்கான தடயங்களும் எலும்புக்கூடுகளும் கிடந்தது. ராமு கூறியது உண்மை என்பதை அறிந்த வனத்துறையினர் மூவரையும் கைது செய்து இருசக்கர வாகனங்களில் மற்றும் செல்போன்களை பறிமுதல் செய்து வழக்கை பதிவு செய்து தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு இவ்வழக்கின் தொடர்புடைய மேலும் இருவரை தேடி வருகின்றனர்.